திருச்சிற்றம்பலம். அன்பர்களே, இன்று தெய்வச் சேக்கிழார் குருபூசை நன்னாள், வைகாசி திங்கள் பூச நட்சத்திரம். தெய்வ என்பது இவர் பெயருக்கு கொடுக்கப்பட்ட அற்புதமான அடைமொழியாகும். சேக்கிழார் என்ற சொல்லுக்கு சே என்றால் எருதை குறிக்கும் காளை வாகனம், கிழார் என்பதால் உரிமை உடையவர் என்று பொருள். எருது வாகனனாகிய சிவபெருமானை வணங்குவதற்கு உரிமை உடையவர் என்று பொருள். வேளாளர் குடியில் வழங்கக்கூடிய பட்டப்பெயராகவும் சேக்கிழார் குடி என்று எடுத்துக்கொள்ளலாம். இயற்பெயர் அருண்மொழித்தேவர். பிறந்த ஊர் குன்றத்தூர். இவர் தலைமை அமைச்சராக இரண்டாம் குலோத்துங்கன் என்று சொல்லக்கூடிய அனபாய சோழ சக்கரவர்த்தியிடம் பணியாற்றினார். இவரது காலம் கிபி பனிரெண்டாம் நூற்றாண்டு. இவருக்கு உத்தம சோழ பல்லவர், தெய்வச்சேக்கிழார், தொண்டர் சீர்புலவர் என்ற பட்டப்பெயர்களும் உண்டு. இவர் இயற்றிய நூல்கள் பெரிய புராணம், திருத்தொண்டர் புராண சாரம், திருப்பதிக கோவை. தெய்வச் சேக்கிழாரும் கம்பரும் சமகாலத்து புலவர்கள் ஆவார்கள். பதினெண் புராணங்களும் சமஸ்கிருதத்திலிருந்து தமிழுக்கு வந்தவை. ஆனால் இவர் இயற்றிய பெரிய புராணம் மட்டும்தான் தமிழிலிருந்து வடமொழியில் மொழிபெயர்க்கப்பட்டது ஆகும்.
எம்பிரான் தெய்வச் சேக்கிழார் திருவடிகள் போற்றி போற்றி. சிவா.